Hi friends, welcome to Thangam village samayal. நம்ம இன்னைக்கு செய்ய போகிறது நாட்டுக்கோழி குழம்பு. வாங்க எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு அடுப்பை பற்ற வச்சு விட்டுக்கிறோம். தேவையான அளவு சமையல் எண்ணெய் ஊற்றிக்கிறோம். அதோட கொஞ்சம் கடுகு போட்டுக்கிறோம். இப்போ கடுகு நல்லா பொரிஞ்சிருச்சு. கொஞ்சம் கருவேப்பிலை போட்டுக்கிறோம். ஒரு இரநூறு கிராம் சின்ன வெங்காயத்தை நீள நீளமாக கட் பண்ணி வச்சுருக்கோம், அதை சேர்த்துக்கிடுவோம். நாட்டுக்கோழி குழம்புக்கு வந்து பெரிய வெங்காயத்தை விட சின்ன வெங்காயம் தான் நல்லா டேஸ்டாக இருக்கும். அதனால சின்ன வெங்காயமே யூஸ் பண்ணுங்க. இப்போ வெங்காயம் கொஞ்சம் வதங்கிருச்சு. இஞ்சி பூண்டு பேஸ்ட் கொஞ்சம் போட்டுக்கிடுவோம். நம்ம இன்னைக்கு நாட்டுக்கோழி வந்து வீட்டில் உள்ள கோழி, நீங்க கடைகள்ல நாட்டுக்கோழின்னு சொல்லி வாங்குறதை விட வீட்டுல வளர்க்குறவங்க கிட்ட கிடைச்சா வாங்கி சாப்பிட்டு பாருங்க, அது டேஸ்ட் இன்னும் நல்லா இருக்கும். நம்ம இன்னைக்கு தோலை உரிச்சு கட் பண்ணல, கோழியை வந்து வாட்டி இருக்கோம். நல்லா மூணு தடவை மஞ்சப்பொடி போட்டு கழுவி வச்சிருக்கோம். அதான் பச்சை வாசனை இருக்காது குழம்புல. இதை நல்லா வதக்கிக்கிறோம். மஞ்சள் தூள் ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கிறோம். இப்போ குழம்புக்கு வந்து கொஞ்சம் தேங்காய் அரைச்சி ஊற்றிக்கிறோம். திருவண தேங்காய் கொஞ்சம் வச்சிருக்கோம். சின்ன வெங்காயம் உரிச்சு வச்சிருக்கோம். ஒரே ஒரு தக்காளி நாளா கட் பண்ணி இதை போட்டு அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ நம்ம அரைச்ச தேங்காய் ஊற்றிக்கலாம். சிக்கன் பொடி கொஞ்சம் போட்டுக்கிறோம். வீட்டு மசாலா கொஞ்சம் சேர்த்துக்கிறோம். தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கிறோம்.
நாட்டுக்கோழி குழம்பு வந்து கொஞ்சம் கட்டியாக வைக்காம தண்ணியாக வச்சு சாப்பிட்டாதான் நமக்கு டேஸ்ட் வந்து நல்லா இருக்கும். இப்போ உப்பு போட்டுக்கலாம். ஃபைனலாக மல்லியில கொஞ்சம் தூவிக்கிறோம். இப்போ மூடி போட்டு மூடி வச்சிடலாம். ஒரு ஏழு விசில் வரட்டும். நம்ம நார்மலாக சிக்கனுக்கு வந்து நாலு விசில் வைப்பேன், அதனால இப்போ எக்ஸ்ட்ரா மூணு விசில். இப்போ விசில் போயிருச்சு, எடுத்து பார்க்கலாம். நாட்டுக்கோழி வாட்டுனதுனால அதுல இருந்துமே கொஞ்சம் எண்ணெய் பிரிஞ்சு வரும். கறியெல்லாம் அவிஞ்சு சூப்பரா ஆயிடுச்சு. இதே மாதிரி நீங்களும் வச்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்க. இதே மாதிரி ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோல அடுத்து பார்ப்போம். பாய்.